வணக்கம் ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ஆறு கிரகங்கள் இருபத்தொன்பதாம் தேதி முப்பதாம் தேதி லாபஸ்தானத்தில் வருகிறது. உங்களுக்கு லாபஸ்தானத்தில் ஆறு கிரகங்கள். இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி திருக்கணித பஞ்சாங்கப்படி திருநள்ளார் கோயிலில் இல்லைன்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருநள்ளார் கோயிலில் எப்போ சொல்கிறாங்களோ அப்போ போய் ஒரு அர்ச்சனையோ அபிஷேகமோ நீங்கள் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் திருக்கணித பஞ்சாங்கப்படி திருத்தி எழுதப்பட்ட பஞ்சாங்கப்படி, அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது மேலே பதினெட்டாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு அதுக்கு மேலே இந்திய அந்த அதாவது ஜோதிட வல்லுநர்கள் அதன் அடிப்படையில், அது மட்டும் அது மட்டும் இல்லாமல் திருப்பதி கூட பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் எடுத்துப்பாங்க. காஞ்சி சங்கராச்சாரியர் மடம் அது கூட திருக்கணித பஞ்சாங்கப்படி தான். அந்த சனி பயிற்சிக்கும் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கலாம், இந்த சனி பயிற்சிக்கும் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதில் குழப்பம் வேண்டாம். நல்லது. நல்ல இடத்துல பதினோராம் இடத்தில் ஆறு கிரகங்கள் வருகிறது. சூரியன், சுக்கிரன், சந்திரன், சனி, ராகு, புதன், ஆறு கிரகங்கள் வரு வருகை தருவது யோகம். இரண்டாம் வீட்டில் செவ்வாய், தனஸ்தானத்தில் கலத்திரஸ்தானாதிபதி முருகப்பெருமானை வழிபடுவது யோகம். நிலம் வீடு சம்பந்தமாக நிறைய நல்ல மாற்றங்கள், வீடு வாங்க, நிலம் வாங்க, வீடு கட்ட, ஆல்டேஷன் பண்ண, அதெல்லாம் அந்த நிலையில் உள்ளவர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு கைகூடும். லாபஸ்தானத்தில் ஒரு கிரகம் வந்தாலே யோகத்தை கொடுக்கும். ஆறு கிரகங்கள் மிகப்பெரிய கிரகங்கள், ஆறு கிரகங்கள் அதாவது லாபஸ்தானத்தில் பதினோராம் இடத்துல மீன ராசியில வருகை தருவது படிப்படியாக உடனே தலைகீழ எல்லாம் மாறிடும். எல்லாமே அப்படியே ஒரு நிமிஷத்துல வாழ்க்கையை மாற்றி அமைச்சிடலான்றது கிடையாது, படிப்படியாக மாறும். இதுல இந்த ரிஷபராசி நேயர்களில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஜோதிடர்கள் கஷ்டப்படுவதை நாங்கள் ஒரு குழுவாக சேரும் பொழுது ரிஷபராசி ஜோதிடர்களும் பாப்பா நாங்கள் தாங்க முடியலங்க எங்களுடைய கஷ்டம் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இது நிஜம். யாரையும் விடாது. நோய் வந்து டாக்டரை விடாது. டாக்டருக்கு நோய் வந்தால் அது அடுத்தவங்களை அடுத்த டாக்டர் தான் போய் பார்க்கணும். அதுபோல் ஜோதிடர்களுக்கு பிரச்சனை என்றாலும் இந்த ஜோதிட க இந்த கிரகங்கள் வந்து ஜோதிடர்களையும் அல்லது ராஜாவுக்கு ராஜாவாக இருந்தாலும் சரி, மந்திரியாக இருந்தாலும் சரி, சிஎம் இருந்தாலும் சரி, பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, யாரையும் விடாது இந்த கிரகங்கள், ஒன்பது கிரகங்கள். வாக்கிய பஞ்சாங்கம்னா என்ன? வாக்கிய பஞ்சாங்கம்னா திருநள்ளார் கோயிலில் அந்த முன்னோர்கள், மூதாதையர்கள், தீர்க்கதரிசிகள் கூடு விட்டு கூடு பாய்ந்து, அது எத்தனை பேர் இருந்தாங்கன்னு தெரியாது. இது ஒரு அதாவது ஜோதிடம் பொய் என்றால் கிராணத்தை பார் என்பார்கள். இது அப்பேற்பட்ட ஒரு புனிதமான கலை. நம்ம தமிழ்நாட்டில் இந்த ஜோதிட கலை பிறந்திருக்குதுன்னா அது மிகப்பெரிய பாக்கியம் நமக்கெல்லாம். சவுத் இந்தியனுக்கு அது கிடைச்சிருக்கு. அந்த காலத்தில் கூடு விட்டு கூடு போவாங்க. நீங்கள் ஒரு கற்பனை பண்ணி பாருங்களேன், ஒரு மாடி மேலே வந்து ஒரு பெரிய மாடி, ஒரு ஒரு பத்து கிரவுண்டு மாடி, அந்த மாடி மேலே ஒன்பது பால் பெரிய கிரகங்கள் மாதிரி வடிவமைச்சு ஒன்பது கிரகங்களுக்கும் ஒன்பது வர்ணத்தை கொடு கொடுத்து அந்த கிரகத்தை பார்க்க போனால் எப்படி இருக்கும்? அது போல தான் நம்ம முன்னோர்கள், தவசிகள், தீர்க்கதரிசிகள், அவங்கெல்லாம் சித்தர்கள், அவங்கெல்லாம் வானத்துக்கு போய் அந்த கிரகங்கள் என்னென்ன எப்படி இருக்குது, எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்றதுல பூலோகத்தில் நம்ம பூமியில் நவகிரக வழிபாடுகளை கொண்டு வந்தார்கள். அதுக்கப்புறமா சயின்ஸ் அது உண்மைன்னு சொல்லுது. நானூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி கலீலியோ பூமி உருண்டைன்னு சொன்னார். ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பெருமாள் கோயிலில் உலகம் உருண்டைன்றதை வந்து வராக பெருமாள் வந்து தன்னுடைய மூக்கு மேலே வச்சிருப்பார் பூமியை. நம்ம இப்போ யார்? நம்ம தான் எல்லாத்துலேயும் நம்ம வந்து, அதாவது இவங்க தாழ்ந்தவங்க உயர்ந்தவங்க நான் சொல்ல வரல. அப்பேற்பட்ட ரொம்ப ஒரு புனிதமான பவித்திரமான அதிசயங்கள் நம் தமிழ்நாட்டில் இருக்குது. ஒன்பது கிரக நவகிரகங்களும் தமிழ்நாட்டில் தான் ஸ்தலங்கள் இருக்குது. ரிஷபராசியை பொறுத்த மட்டில் பத்தாம் இட பத்தாம் இடத்தில் இருந்து இருந்து வந்த சனி பகவான், ஜீவனஸ்தானத்தில் இருந்து வந்த சனி பகவான் பதினோராம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். பதினோராம் இடம் சனி பகவான் மெல்ல மெல்ல, சனி பகவான் மந்தகாரகன், உடனே மாற்றி கொடுக்க மாட்டார். மெல்ல மெல்ல எல்லா கடன் இருந்தால் கடனை நீக்குவார். நீங்கள் லோன் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா வீடு கட்ட இல்லை எதா எதுக்காக நீங்கள் லோன் எதிர்பார்த்தா அந்த லோன் சாங்ஷன் ஆகும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணமாகாத திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். குரு பகவான் மே மாதம் தனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். நேராக உங்கள் ராசிக்கு செல்வம், சந்தோஷம், மகிழ்ச்சி. திருமணமாகாத வயதில் உள்ளவர்களுக்கு திருமண பாக்கியம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை பறிபோனவர்களுக்கு வேலை பாக்கியம், வீட்டில் சண்டை சச்சரவு, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, கடன் நிறைய ஆகிப்போச்சு, கண்ணீர் விடுற மாதிரி இருக்குது. என்னால் வந்து நான் ரொம்ப தைரியசாலி, எதையும் என்னால் வந்து என் வாழ்க்கையை என்னால் மாற்றி அமைக்க முடியும், என்னால் என்னால் வந்து எல்லாமே செய்ய முடியும். ஆனால் என் கைகளை விலங்குகள், கண்ணுக்கு தெரியாத விலங்குகள் விலங்கு போட்டு கட்டி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. எனக்கு எதுவுமே தெரியல, என்னால் செயல்படுத்த முடியல. இப்போ செயல்படுத்தலாம், இப்போ நேரம் எல்லாமே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது.
செவ்வாய் பகவான் முருகப்பெருமானை ரிஷபராசி நேயர்கள் களத்திரக்காரகன், குடும்பத்தில் உள்ள கணவன் மனைவி பிள்ளைகள் செல்வம் நிறைந்த செல்வம் இதெல்லாம் நிலையா இருக்கணும்னா முருகப்பெருமானை எப்பொழுதும் வழிபடுவது நல்லது. என்ன சார் ரிஷபராசிக்கு சுக்கிரன் அதிபதி, நீங்க செவ்வாய் பகவானை வழிபட சொல்றீங்களே, களத்திரக்காரகன் அவர்தான். ஒரு வீட்டில் கணவன் நல்ல கணவனாக அமைந்து விட்டால், மனைவி நல்ல மனைவியாக அமைந்து விட்டால் அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நல்ல குழந்தைங்க அமைஞ்சிட்டாங்கன்னா, கொஞ்சம் பணம் இருந்ததுன்னா, கோடி கோடியாக பணம் இருந்தால் அதெல்லாம் இருக்குட்டா சந்தோஷம் தாங்க. ஆனால் நமக்கு தேவையான ஒரு வீடு, தேவையான நிம்மதி, சந்தோஷம், ஆரோக்கியம் முக்கியம். ஆரோக்கியன்றது பொக்கிஷம். அது முருகப்பெருமானை வழிபட்டால் ஆரோக்கியத்தை கொடுப்பாரு. செய்வினை யாராவது செய்திருந்தால் அது விலகும், தடைகள் விலகும், கெட்டவர்கள் விலகுவார்கள். அங்காரகன் அங்காரகன் முருகப்பெருமான் போர் தளபதி, அந்த வேடம் அணிந்த அந்த அவதாரம்தான் அங்காரகன். அறுபடை வீடுகளில் நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமான், பழனி முருகன், திருப்பூர் முருகன், சுவாமிமலை, சிறுவாபுரி, இது மாதிரி முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக இல்லத்தில் உள்ள கஷ்டங்கள் நீங்கும். நிறைய நல்ல மாற்றங்கள். அப்படி என்ன மாற்றம் வந்துட போகுது? மாற்றம் நிச்சயம் வரும். ஏன்னா ஜோதிட சாஸ்திர விதி என்னன்னா, பதினோராம் இடத்துல ஒரு ஒரு கிரகம் இருந்தாலே நிறைய நன்மைகள் கொடுக்கும். அப்பா கிரகம் பதினோராம் இடத்துல இருக்கு. தந்தை கிரகம், அம்மா தாய் கிரகம் சந்திரன். அதாவது இன்று இரவு ஏழு இருபது வரை இருபத்தி ஏழுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அமாவாசை தேதி, அதுக்கு முன்னாடி சதுர்த்தி தேதி. குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினாலாம் நாள் இன்று. பூரட்டாதி நட்சத்திரம். மாலை மாலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடகராசிக்கு சந்திராஷ்டமம். ஒரு ஏழரை மணி மேலே பார்த்தீங்கன்னா சிம்மராசி சந்திராஷ்டமம். சிம்மராசி சந்திராஷ்டமம் அப்படின்னா கடகராசினியர்கள் இல்லத்தில் இருந்தாலோ சிம்மராசினியர்கள் இல்லத்தில் இருந்தாலோ அவர்களிடம் மிக கனிவாக பழகுவது, அவரிடம் கோவப்படாமல் இருப்பது, மனைவியாக கணவனாக பிள்ளைகளாக இருந்தால் அப்படி பழகுவது நல்லது. நிறைய மாற்றங்களை நோக்கி ரிஷபராசி தன்னைத்தானே தனக்கு உண்டான அங்கீகாரத்தை உருவாக்கப் போகிறது. அங்கீகாரம் கிடைக்கல, நான் எவ்வளோ முயற்சி பண்றேன், எத்தனை அதாவது எல்லா பிரச்சனைகளையும் என்னால் திரு திசை திருப்ப முடியும். ஒரு கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ற மேடம், ஒரு மேடம், அவங்க வந்து எல்லாத்தையும் பா பா என்னால் முடியுங்க, ஆனால் என் வீட்டில் என்னால் சமாளிக்கவும் முடியல. சில பேர் கடன், அது வந்து அப்படியே கேன்சர் மாதிரி வளர்ந்துனே போகுது, எப்படி அடைச்சாலும் வெளியே வளர்ந்துனே போகுது, நிம்மதி இல்லை எனக்கு. அடுத்தவங்க பிரச்சனைகளெல்லாம் கரெக்டாக நான் கணிச்சா கரெக்டாக இருக்கும், எதுவுமே தப்பாது. ஆனால் என்னுடைய வாழ்க்கை என்ன மாற்றி அமைக்க முடியல. ஒரு மனிதனுக்கு ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவருக்கு சுயஜாதகம் வலிமையாக இருந்தால், நல்ல திசை நடந்து கொண்டிருந்தால் எந்த கிரக மாற்றங்களும் எதுவும் கெடுதல் செய்யாது. தசாநாதன் வலிமை பெற்று நீச்சம் பெற்று தசை நடந்து வந்தால் அதற்குண்டான அந்த ஒரு அனுபவங்களை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். எத்தனை கோயில் குளம் என்ன பரிகார பூஜைகள் நாம் செய்தாலும் அது வந்து அந்த ஏன்னா அந்த ஒன்பது கிரகங்கள் கொடுக்கக்கூடிய அனுபவங்களை கஷ்டங்களை அந்த கடவுளுக்கு கடவுள் தடுக்க மாட்டார். அவரு அவரு தான் படைச்சார். ஒன்பது நவகிரகங்களை படைச்சது சிவபெருமான். அப்போ அவரே படைச்சிட்டு அவரே அதை தடுக்க மாட்டார். அதுக்குண்டான அனுபவத்தை பெற்ற பிறகு அதை தடுக்கக்கூடிய சக்திகளை, அதை சமாளிக்கக்கூடிய கவசமான உறுதியான மனதை, தைரியமான மனதை, தைரியமான சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடியது தெய்வ பக்தி. தெய்வங்களை வழிபடுங்கள். ரிஷபராசினியர்கள் நேர்மையானவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். கோபம் வந்தால் அவங்கள அடக்க முடியாது. ஏன்னா ரிஷபம் காள மாடு, சிவபெருமானோட பக்கத்தில் நந்தி இருக்குது பற்றிலாம், நந்தியை வந்து யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. சிவபெருமானோட தரிசனம் வேணும்னா நந்தி பகவானை தொட்டு கும்பிட்டு அவர் காதில் சில என்னுடைய வேண்டுதலை சொன்ன பிறகு தான் அந்த அந்த வேண்டுதல்லாம் சிவபெருமான் பாதத்தில் போகும், நல்லதாக நடக்கும். பஞ்சாங்கம், அதாவது வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் என்ற குழப்பம் வேண்டாம். சனி பகவான் மாறுறாரு, அடுத்த வருஷம் மாற போறாரு. அப்பயும் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அர்ச்சனை அபிஷேகம் பண்ணிக்கலாம். இப்பயும் நீங்கள் ஒரு அபிஷேகம் பண்ணுறது தப்பு இல்லை. ஆறு கிரகம் லாபஸ்தானத்தில் இருப்பதால் உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் சூரிய பகவான், சந்திர பகவான், சுக்கிர பகவான், சுக்கிர பகவான், ராகு, புதன், ஆறு கிரகங்கள் மொத்தம். அந்த ஆறு கிரகங்களுக்கு தீபம் ஏற்றி ஒரு ஏழு மணி மேலே தீபம் ஏற்றி வழிபடுறது. அந்த கிரக சக்திகள், அந்த கிரகங்களுக்கு நீங்கள் ஆரத்தி காட்டும் போது அந்த லாபஸ்தானத்தில் இருப்பதால் ஒன்பது கிரகம் கூட நீங்கள் வைக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா தனஸ்தானத்தில் செவ்வாய் இருக்காரு, அந்த ஜென்மத்தில் வந்து குரு இருக்காரு. அதனால ஒன்பது கிரகத்துக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டு நவகிரகங்கள் எங்கள் வாழ்க்கையில் நன்மைகளை செய்ய வேண்டும், எந்த கெட்டதும் எங்கள் நடக்கக்கூடாது, எங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் இருக்கணும், நல்ல தேவையான பணம் இருக்கணும், மன நிம்மதி இருக்கணும். குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்குது, மாமியார் தொல்லை இருக்குது, மருமகள் இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மருமகள்கள் மாமியார் மாமனார்களை பந்தாடுகிறார்கள். நான் கேள்விப்பட்டு வரேன், எல்லோரும் அல்ல, ஒவ்வொரு குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி பணத்தை வந்து ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னா பணத்தை பாதுகாத்து வச்சுங்க, நல்லது நடக்கும். ரிஷபராசினியர்களுக்கு மாணவர்களுக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் புதன், லாபஸ்தானத்தில் சூரியன், அப்பா மூலமாக, அம்மா மூலமாக, அப்பாவோட தாத்தா பாட்டி மூலமாக நிறைய வெளிநாடு போக முயற்சி செஞ்சுன்னா கண்டிப்பாக வெளிநாடு போய் படிக்கலாம். மாணவர்களுக்கு எந்த தடையுமே இல்லை. யோகமான நேரம். உங்களுக்கு எல்லா நன்மைகளும் சந்தோஷமும் உண்டாக நானும் நவகிரக தெய்வங்களை வழிபட்டு என் குடும்பமும் நல்லா இருக்கணும், என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. வாழ்க வாழ்க வாழ்க. நூறாண்டுகள் சிறப்போடு எல்லா ஆரோக்கியம் பெற்று நலமோடு வாழ்க. வணக்கம்.